أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون. فلولا كان من القرون من قبلكم, உங்களுக்கு முன்புள்ள அந்த சமுதாயம் உலு பக்கியத்தின் யன்ஹவுன அனில் ஃபஸாதி ஃபில் அர்லி, பூமியிலே குழப்பங்களை தடுக்கக்கூடியவர்களாக ஆயிருக்க வேண்டாமா? இல்லா கலீலம் மிம்மன் அஞ்சைனா மின்ஹும், அவர்களில் மிக சொற்பமானவர்களை தவிர மற்றவர்களெல்லாம் குழப்பம் செய்யக்கூடியவர்களாக எஞ்சியிருந்தனர். மேலும் வத்தபஅல்லதீன ஸலமூ மா உத்ரிஃபூ ஃபீஹி, எதிலே அவர்கள் சுகம் கண்டார்களோ, சொகுசான வாழ்க்கையை கண்டார்களோ, அப்படிப்பட்ட அநியாயக்காரர்களைத்தான் அவர்கள் பின்பற்றினர். வகானு முஜ்ரிமீன், அவர்கள் குற்றவாளிகளாக பாவம் செய்யக்கூடியவர்களாக ஆகியிருந்தனர். வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வஅஹ்லுஹா முஸ்லிஹூன். அல்லாஹ் எந்த ஒரு சமுதாயத்தையும் அழிப்பதில்லை, அவர்களுடைய அநியாயத்தின் காரணமாக அழிக்க மாட்டான். அந்த ஊருடையவர்களில் சீர்திருத்தவாதிகள் இருந்தால் அழிக்க மாட்டான். 11வது அத்தியாயத்துடைய 116, 117 ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் குழப்பம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், அநியாயம் செய்யக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்தால் அதில் மிக சொற்பமானவர்கள் நல்லதை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதில் நன்மையை ஏவக்கூடியவர்கள், தீமையை தடுக்கக்கூடிய மக்கள், முஸ்லிஹீன்கள், சீர்திருத்தவாதிகள் மிக சொற்பமானவர்கள் இருப்பார்கள். ஆனால் அதிகமானவர்கள் எப்படி இருப்பார்கள்? தவறு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், குற்றவாளிகளாக இருப்பார்கள். அதெல்லாம் கேட்கிறேன், ஏன் இப்படி ஆயிருக்கின்றீர்கள்? தவறுகளை தடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆயிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் சொல்கின்றான், எந்த ஒரு அநீதம் செய்யக்கூடிய மக்களை நாம் அழிப்பதில்லை, அதில் நன்மை செய்யக்கூடியவர்கள் இருந்தாலே தவிர. நன்மை செய்யக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருந்தால் யாரையும் அல்லாஹ் அழிக்க மாட்டான். குற்றவாளிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
குற்றவாளிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனா நன்மையை ஏவக்கூடியவர்கள், தீமையை தடுக்கக்கூடியவர்கள் அந்த சமுதாயத்திடத்தில், அந்த ஊரிடத்தில், அந்த ஊர் மக்களிடத்துக்கு மத்தியில் அல்லது அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியிலே அதிகமானவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் ஒரு காலமும் யாரையும் நாம் என்ன செய்வதில்லை, அழிப்பதில்லை அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அந்த சுன்னத், அவருடைய வழிமுறையை பாருங்க. நம்ம உடனே எடுத்தோன்னு அழிச்சிட மாட்டோம். குற்றவாளிகள் இருக்கத்தான் செய்வார்கள். தவறு செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக உலகம் அழிய வரைக்கும் இருப்பார்கள். 100% நம்ம என்ன செய்ய முடியாது, திருத்திடவே முடியாது. ஆனால் அல்லாஹ் பார்ப்பது என்னவென்றால் அதிகமானவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், எல்லாம் மீறி போகுது. குற்றவாளிகள் அவ்வாறு தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். சட்டத்திலிருந்து என்ன செய்கின்றார்கள், தப்பித்து விடுகின்றார்கள். அப்ப அதிகமான குற்றவாளிகள் இருப்பதனால் தான் நாம ஒரு சமுதாயத்தை என்ன செய்கின்றோம், அழிக்கின்றோம். இப்படித்தான் இதற்கு முன்புள்ள சமுதாயம் எல்லாம் இருந்தது. நபிமார்களை நாம் அனுப்பினோம். அனுப்பிய அந்த சமுதாயம் அந்த நபிமார்களை எதிர்த்தவர்கள் தான் அதிகமானவர்கள் இருந்தார்கள். மிக சொற்பமானவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களையும் நாம் சேர்த்து அழித்திருக்கலாம். ஆனால் அந்த அவர்களை நாம் காப்பாற்றினோம். காரணம், அதிகமானவர்கள் அந்த நபி எதிர்த்தார்கள், குற்றம் செய்தார்கள், தவறு செய்தார்கள். இதன் காரணமாக அந்த மக்களை நாம் அழித்தோம் அப்படிங்கிறார். அதற்கு அடுத்து இன்றைக்கும் நாம பார்க்கின்ற பொழுது ஒரு பகுதியுடைய ஒரு அழிக்கப்படும் பொழுது அந்த வரலாற்றை நீங்கள் எடுத்து ஆய்வு செய்து பார்த்தால் குற்றவாளிகள் அதிகமா இருப்பாங்க. அது பூகம்பமாக ஏற்பட்டதா இருக்கட்டும், அல்லது நிலச்சரிவாக இருக்கட்டும், அல்லது ஒரு பெரிய பேரிடையாக இருந்தால் குற்றவாளிகள் அதிகமாக இருக்கும் பொழுது அதை என்ன செய்யற அல்லாஹ் கொஞ்சம் அழிச்சு காட்டுறேன் பாத்துங்க. இப்படிதான் என்னுடைய அந்த அதிகமான தவறு நடக்கும் பொழுது என்னுடைய வழிமுறை தான். மற்றவர்கள் அதை பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன சொன்னான்? இன்னல் ஹசனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத், நன்மைகள் தீமைகளை என்ன செய்ய அழிச்சிடும் அப்படிங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு மனிதர் 5 நேரம் தொழுகின்றார். புகார்ல வரக்கூடிய ஒரு செய்தி, 528வது செய்தி, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. ஒரு மனிதர் 5 நேரம் தொழுகக்கூடியவர். இது எது மாதிரி சொன்னால், ஒரு மனிதர் என்ன செய்தார், தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறி வரும் பொழுது ஒரு குளத்திலே குளிக்கின்றார். அடுத்து இன்னொரு கொஞ்ச நேரம் தூரம் சென்றதற்கு பின்பு அடுத்து ஒரு குளத்திலே குளிக்கின்றார். இப்படி 5 நேரம் குளித்தால் அவருடைய உடலிலே அழுக்கு இருக்குமா என்று கேட்டார்கள் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், அழுக்கு இருக்காது அப்படின்னாரு. அது மாதிரி தான் 5 நேர தொழுகையும் அப்படின்னாரு. அப்ப உங்களுடைய தவறுகள் கம்மியாக இருந்து அந்த நன்மைகள் அதிகமான நன்மைகளாக இருக்கும் பொழுது என்ன செய்யணும், அல்லாஹ் அந்த பாவத்தை அல்லாஹ் அழிச்சிடுறான். அபூதர் கிஃபாரி அவர்களை பார்த்து சஹாபி அபூதர் ஒரு அதாவது முஆத் இப்னு ஜபல் அவர்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஆதே, நீர் ஒரு தீமையை செய்து விட்டால் உடனே அதற்கு பகரமாக ஒரு நன்மையை செய்து விடு அப்படின்னாங்க. ஏன்? அந்த தீமையின் காரணமாக நீ குற்றம் பிடிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக. அப்போ ஒரு நன்மையை செய்யும் பொழுது அந்த தீமை என்ன செய்யப்படுது? அழிக்கப்படுகிறது. இப்படி நன்மைகள் அதிகமாக இருந்தால், நன்மைகள் செய்யக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இருந்தால் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? அழிக்க மாட்டான். அந்த வசனங்களை எப்படி அல்லாஹ் அமைத்திருக்கிறார் பாருங்கள். தீமைகளை நன்மைகள் அழித்துவிடும். அதற்கடுத்து இந்த சம்பவத்தை சொல்கின்றான். அதிகமான மக்கள் குற்றவாளிகளாக இருப்பதனால் தான் நாம் அந்த சமுதாயத்தை அழிக்கின்றோமே தவிர, மிக சொற்பமானவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் நன்மை செய்யக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருந்தால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? அழிக்க மாட்டோம். நம்ம இன்னைக்கு நம்ம நிறைய இடங்கள்ல அது மாதிரி பார்க்கிறோம். அரபு பகுதிகளில் அதிகமான மக்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால அல்லாஹ் என்ன செய்யறார்? அவங்க செய்யற தவறு தான் நமக்கு பெருசா தெரியுது. ஆனால் நன்மைகள் செய்யக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க? அதிகமானவர்களாக இருப்பார்கள். அதனால அல்லாஹ் அவங்களை என்ன செய்ய விட்டு வச்சிருக்கிறேன். அதுக்காக அவங்க என்ன செய்யக்கூடாது? தப்பு செஞ்சுட்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆகையினால் ஒரு தவறு செய்து விட்டால் உடனே அதற்குண்டான பரிகாரம் என்னவென்றால் நாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு நன்மைகளை செய்து அதற்கு பரிகாரம் தேட வேண்டும். அதே போன்று தீமைகள் அதிகமாக வரும் பொழுது நம்முடைய பொறுப்பு என்னவென்றால் நன்மைகளை ஏவி தீமைகளை தடுப்பது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் சொன்னான், யார் எந்த வல்தக்கும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைரி வ யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கரி உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நன்மையை அதிகமாக ஏவி தீமைகளை தடுக்கக்கூடியவர்கள் உங்களிடத்தில் இருக்கும் வரைக்கும் இருக்கின்ற அந்த சமுதாயம் தான் வெற்றி அடைந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொன்னான். ஆகையினால் நன்மைகளை நாம் ஏவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவாராக. சுப்ஹானக.